இதை பாருங்க, நவலாக் கொலக்கரையில் உள்ள டேங்க்கு. இந்த சேத்தை பார்த்தீங்களா? சேறு பாருங்கள். டேங்க் இங்கே வாட்டர் டேங்க், 1 லேக் டேங்க்கு. இது எப்படி இது குடி தண்ணிங்க இது பாருங்கள். இந்த சேறு டேங்க்கில் நீங்கள் பாருங்கள், மண் பாருங்கள். இந்த பாருங்கள் மண். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. கேட்டால் நாங்கள் ப்ளீச்சிங் பவுடர் மாதத்துக்கு 4 முறை போட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க தலைவர். பாருங்கள் டேங்க்குங்க இது. கீழே எதுவும் சேரும் காவாவும் கிடையாது. டேங்க் இது பாருங்கள். டேங்க் உள்ள எவ்வளோ அழுக்கு எவ்வளோ சேறு இருக்குன்னு பார்த்துங்க. டேங்க் இது 1 லேக் டேங்க். டேங்க்குங்க பாருங்கள். இந்த தண்ணி நீங்கள் எப்படி குடிக்கலான்னு மட்டும் பாருங்கள். டேங்க் உள்ள இவ்வளோ அப்படி இருக்கு. அண்ணா.